ஹாலுக்கு வந்த பிரசாத் கிச்சன்ல வேலை செஞ்சுகிட்டு இருக்க சாரதாவ அன்பா அழைச்சாரு.
சாரதா, சாரதா
அப்படின்னு கூப்பிட்ட குரல சாரதா கேட்டாங்க. கிச்சன்ல இருக்கேங்க, எனக்கு நல்லா கேக்குது, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நீ ஹாலுக்கு வந்தாதான் சொல்லுவேன்.
ஐயோ, காலங்காத்தால என்னது இது அப்படின்னு கொஞ்சம் கோபமா ஹாலுக்கு வந்தாங்க சாரதா.
கோவப்படாதம்மா, நான் சொல்றத செஞ்சு நான் சொல்றதையும் பொறுமையா கேளு.
சொல்லுங்க, எதை செய்ய சொல்றீங்க, எதை கேட்க சொல்றீங்க?
புள்ள ஆபீஸ் போயிட்டானா?
போய் 5 நிமிஷம் ஆகுது.
Very good. நீ போய் கதவை சாத்திட்டு நல்லா பூட்டிட்டு வா.
உங்களுக்கு இப்பதான் இளம ஊஞ்சல் ஆடுதுன்னு நினைப்ப.
அடியே சாரதா, அவசரம் புரியாம பேசுற.
இவருக்கு என்ன பைத்தியம் புடிச்சிருச்சா அப்படின்னு சாரதா போய் கதவை சாத்திட்டு மறுபடியும் வந்தாங்க. அப்ப பிரசாத் கையில ஒரு கட்டை இருந்தது. சாரதாக்கு ஒண்ணுமே புரியல. ஏதோ தப்பா இருக்கே
நான் இப்ப செய்யற காரியத்துல தப்பெல்லாம் சரியாயிடும் சாரதா
அப்படின்னு சொல்லிட்டு உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு சாரதாவ. அடி வலி பொறுக்க முடியாம சாரதா கையெடுத்து கும்பிட்டு கத்திக்கிட்டு அழுதுகிட்டு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, என்னை ஏன் இப்படி போட்டு அடிக்கிறீங்க? காரணத்தை சொல்லிட்டு அடிங்க, என்னால முடியலங்க. அடிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. இந்த வயசான காலத்துல இது எனக்கு தேவையா? அடிக்கிற இடம் கண்டு கண்டா வீங்குது. முதல்ல அடிக்கிறத நிறுத்துங்க அப்படின்னு சாரதா சத்தமா கத்துனாங்க. பிரசாத் அடிக்கிறத நிறுத்தினாரு. சாரதா அழுதுகிட்டே, இன்னைக்கு என்ன ஆச்சுங்க உங்களுக்கு? என்னை ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
நம்ம புள்ளைக்கு இன்னைக்கு வயசு என்ன?
இன்னும் 2 மாசம் போச்சுன்னா 30 வயசை தாண்டான்.
அப்ப கல்யாணம் எப்ப பண்றது?
பொண்ணு அவனுக்கு புடிச்சதும் கல்யாணத்தை பண்ணிடலாம். அதுக்காக தானே கல்யாண மாலை நிகழ்ச்சியில கூட போய் பணத்தை கட்டிட்டு வந்தேன். தரகர்கிட்டயும் பேசி வச்சிருக்கேன், போட்டோவையும் அனுப்பி வச்சிருக்கனே. எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன்.
இதெல்லாம் நல்லா இருக்குமா, ஆனா உனக்கு புடிச்ச பொண்ணு இந்த உலகத்துல தேடினாலும் கிடைக்க மாட்டா. புள்ளைக்கு 3 வருஷமா எவ்ளோ அழகான அறிவான பொண்ணுங்களையெல்லாம் பார்த்தோமே.
பார்த்தோங்க, ரொம்ப அழகான பொண்ணுங்களையும் தான் பார்த்தோம்.
ஆனா அதுல ஒருத்திய கூட உனக்கு புடிக்கல, அப்படிதானே?
ஐயையோ, அப்படி இல்லங்க.
எதுக்கு புடிக்கலன்னு சொல்லு.
காலையிலே எந்திரிக்கிற வழக்கம் எந்த பொண்ணுகிட்டயும் இல்லங்க. அதுதான் எனக்கு புடிக்கல.
காலையிலே எழுந்திருக்கிற பழக்கம் கல்யாணம் ஆகாத எந்த பொண்ணுகிட்டயும் இருக்காது. கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு வந்து பழகிக்குவாங்க. அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம மாமியார் வீட்ல காலங்காத்தாலேயே எந்திரிக்க போறோம்னு கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பொண்ணும் பழகிக்க மாட்டா. அத நீ புரிஞ்சுக்கணும் சாரதா.
அதையெல்லாம் நான் புரிஞ்சுக்கலன்னு ஒத்துக்கறேங்க. பொண்ணு பாக்க போம்போதாவது நான் கேக்கறப்ப பழகிக்கிறேன்னு கூட எந்த பொண்ணும் என்கிட்ட சொல்லலையே.
பேருக்கு தான் பொம்பள புள்ளைங்க, பெரிய பெரிய படிப்பு, காலையிலே எந்திரிக்கிற பழக்கம் இல்லாதப்ப அவ்ளோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சு என்ன புண்ணியம் சொல்லுங்க?
ஐயோ சாரதா, உனக்கு எப்படி சொன்னா புரியும்னு எனக்கு புரியலம்மா. இது நம்ம காலம் இல்ல, மாறிக்கிட்டு இருக்க ட்ரெண்டிங் காலம். காலத்துக்கு தகுந்த மாதிரி நாமளும் மாறணும். உன் மாமியார் உன்ன கேட்ட மாதிரி நீயும் கேட்டேனா எப்படி?
சரி இருக்கட்டும், இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்ல வரீங்க?
பொண்ணு பார்க்க போகும்போதெல்லாம் காலையிலே எந்திரிக்கிற பழக்கம் இருக்கான்னு யாரையும் கேட்காத. அப்பதான் நம்ம புள்ளைக்கு கல்யாணம் நடக்கும்.
சரி, நீங்க சொல்றீங்கன்னு இனிமே அதை கேக்கறத நிறுத்துறேன்.
சரி, போய் முகத்த கழுவிட்டு வா. மனோகர் கிட்ட போகணும்.
எங்க?
அதான் சொல்றேன்ல, நீ முகத்த கழுவிட்டு ரெடியா இரு, போ.
அப்படின்னு சொன்னதும் சாரதா அங்கிருந்து உள்ள போனாங்க.
இந்த தர்ம அடிய முதல்லே கொடுத்திருந்தா என் புள்ளைக்கு கல்யாணம் ஆயிருக்கும். ரெண்டு குழந்தைங்க பெத்திருப்பான். அதுங்களோட நான் சந்தோஷமா விளையாடி இருப்பேன்.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சாரதா திரும்ப வந்தாங்க. ஆபீஸ்ல ரமேஷ் தனியா உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவனோட கொலீக்ஸ் எல்லாம் அவன் கல்யாணத்தை பத்தி கிண்டல் பண்ணாங்க. அத பார்த்து அவனுக்கு கடுப்பாச்சு, கோபம் கூட வந்துச்சு. ஆனா எதுவும் சொல்ல முடியல, அமைதியா உட்காந்துட்டான். கோபமா பிரசாத் முன்னாடி போக பின்னாடி சாரதா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. என்னது இது, எத்தனை தடவை கேட்டாலும் எதுவும் சொல்லாம இப்படி கோவமா நடந்து போய்கிட்டே இருக்காரே, எங்க தான் கூட்டிட்டு போறாரு? சின்ன புள்ளைங்கள ஸ்கூலுக்கு கூட்டிக்கிட்டு போகும்போது அதுங்க என்ன பேசினாலும் அமைதியாயிருன்னு சொல்லி அம்மா அப்பா கூட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி என்ன கூட்டிட்டு போறாரு. நான் படிக்கிற வயசெல்லாம் தாண்டிட்டேனே, இப்ப வாயை திறந்தோம் ரோட்லயே அடிப்பாரு. கத்தனாலும் மானம் போயிடும். எதுக்கு தேவையில்லாம இவர் கூடவே வாயை பொத்திக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருப்போம் அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. பிரசாத் தரகர் பிரதாப் வீட்டுக்கு வந்தாரு. சாரதாக்கு அப்பதான் புரிஞ்சுது, பிரதாப் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரா, சரியா போச்சு, மறுபடியும் காட்டுக்கு கூட்டிட்டு போய் அடிச்சு தோலை உரிச்சிருவாரோன்னு பயந்து போயிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பிரதாப் வந்து சோஃபால உட்கார்ந்தாரு. அவங்களையும் உட்கார சொன்னாரு. சாரதா தம்பதி சந்தோஷப்பட்டாங்க.
சொல்லுங்கோ, இவ்ளோ தூரம் வந்திருக்காள. ஐயா, Anamika ங்கிற பொண்ணு கல்யாணத்துக்கு தயாரா இருக்கான்னீங்களே. ஆமாங்க, இருக்கா. ரமேஷுக்கு கல்யாணம் பண்ண போறாளா?
அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா பழக்கப்படி, அந்த பொண்ணுக்கு காலையில எழுந்திருக்கிற பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஐயரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பிரசாத் கோபமா முறைச்சாரு. உடனே சாரதா வாயில கைய வச்சுக்கிட்டாங்க.
தரகரையா, பொண்ணெல்லாம் பார்க்கவே வேண்டாம். பொண்ணு பேரு Anamika நீங்க பேரு நல்லா தான் இருக்கு. பேர மாதிரி அந்த பொண்ணும் அழகா இருப்பா அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொண்ணு பாக்கறதெல்லாம் வேண்டாம், நேரா கல்யாணமே பண்ணி விட்டுறலாம். வேணும்னா நானும் வரேன், வாங்க போலாம். நம்ம எங்கேயும் போக வேண்டாம் பிரசாத். அவாளும் கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கா. அவாளால வரதட்சணை எதுவும் கொடுக்க முடியாதுன்னா.
பணம் எங்க கிட்ட இருக்கு தரகரே, எங்களுக்கு வேண்டியது பையன் கல்யாணம்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ஒரு வாரம் போனதுக்கு அப்புறமா அனாமிகாக்கும் ரமேஷ்க்கும் கல்யாணமாச்சு. Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. ஏற்கனவே பனிக்காலம். ஏண்டிமா மருமகளே, உனக்கு காலையில எந்திரிக்கிற பழக்கம் இருக்கா? இருக்கு அத்த. குளிர்காலத்துல கூட காலையிலே எந்திரிக்கணும். சரிங்க அத்த. காலையில எழுந்திருச்சு வாசல் தெளிச்சு கோலமெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நானே கடவுள்கிட்ட போய் பூஜையெல்லாம் பண்றேன் அத்த. நல்ல பழக்கம்மா. குளிர்காலம்னு சொல்லிட்டு இழுத்து போத்திக்கிட்டு தூங்காம காலங்காத்தாலே எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்கணும். கண்டிப்பா அத்த. எந்த நாளா இருந்தாலும் சரி, நான் காலையிலே எந்திரிப்பேன். வார்த்தையில சொல்றது இல்லடிமா, செயல்ல காட்டணும். நாளையில இருந்து காட்டுறேன் அத்த அப்படின்னு போயிட்டான். மறுநாள் காலங்காத்தாலேயே Anamika எழுந்திருச்சு மாமியார் சாரதா கிட்ட வந்தா. பொறுமையா சாரதாவை எழுப்பினா. கதகதப்பா போத்திட்டு இருந்தாங்க. என்ன மருமகளே, காலையில என்ன எழுப்புற? அத்த, காலையில எனக்கு எழுந்திருக்கிற பழக்கம் இருக்கு. ஆனா வெளியில போகும்போது என் கூட யாராவது இருக்கணும். அப்பதான் வாசல் தெளிச்சு கோலம் போடுவேன், அதுக்கப்புறம் பூஜை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னது, நானா இந்த குளிர்லையா? என்னால முடியாதுடிமா, நீ போயிட்டு வா. இப்படி சொன்னா எப்படி அத்த? மருமக காலையில எந்திரிக்கணும், மாமியாரும் எந்திரிக்க கூடாதா? எந்திரிங்க அத்த அப்படின்னு சாரதாவையும் எழுப்பினா. சாரதா எழுந்திருச்சு வந்து வெளியில குளிர்ல கைய உரசிட்டு நின்னாங்க. Anamika வாசல் தெளிச்சு கோலம் போட்டா. அம்மாடா, கோலம் போடுறது முடிஞ்சிருச்சு அப்படின்னு உள்ள போய் படுத்தாங்க. Anamika மறுபடியும் வந்து சாரதாவை எழுப்பினா. மறுபடியும் என்னடி? அத்த, நீங்க நல்லா இருந்தா தானே நாங்க நல்லா இருக்க முடியும். வீட்ல பூஜை நான் செஞ்சாலும் செய்யறது உங்களுக்காக தானே அத்த. அதுக்கு என்ன என்னடி செய்ய சொல்ற? நீங்க கூட என்ன மாதிரி பச்சை தண்ணியில குளிக்கணும் அத்த. என்னது, பச்சை தண்ணியில குளிக்கணுமா? அத்த, நான் இதே மாதிரி காலையில எழுந்து எல்லா வேலையும் பார்க்கணும்னா என் கூட நீங்களும் சேர்ந்து எழுந்திருக்கணும். இப்ப எந்திரிங்க, போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா திட்டிக்கிட்டே எழுந்திருச்சு போனாங்க. அனாமிகாவும் பிரசாதும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாரதா குளிச்சுட்டு ரெடியாகி குளிர்ல நடுங்கிட்டு இருந்தாங்க. அனாமிகாவும் போய் குளிச்சு ரெடி ஆயிட்டு வந்தா. மாமியாரும் மருமகளும் வீட்ல சுவாமி முன்னாடி உட்கார்ந்துகிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. Anamika கழுத மாதிரி ஒரு பாட்டை பாடினா. அப்போ ரமேஷ் பயந்து போய் எழுந்திருச்சு உட்கார்ந்தான். சாரதா காதுல இருந்து ரத்தம் வந்துச்சு. அத பார்த்த சாரதா அழுதுகிட்டே, என்னால இப்போ ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. Anamika பாட்டு பாடி முடிச்சிட்டு தீபம் ஏத்தினா. பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சாரதா சந்தோஷப்பட்டாங்க. அப்போ Anamika, அத்த வெளியில வாங்க. இந்த குளிர்ல வெளியில எதுக்குடி?
வீட்ல பூஜை முடிஞ்சு போச்சு, வெளியில துளசி அம்மா கிட்ட போனல்ல? ஆஹா, வெளியில இருக்க துளசிக்கும் பூஜை பண்ணணும்ல, அங்கேயும் நீ பாட்டு பாட போறியா? பாடாம எனக்கு பூஜை பண்ண வராதே அத்த. பேசும்போது குரல் நல்லாதான் இருக்கு, பாடும்போது ஏம்மா உன் குரல் கழுத குரல் மாதிரி கேட்க கன்றாவியா இருக்கு. இத கேட்டா கை கால் இழுத்துக்கும் போல இருக்கே. அப்படிலாம் ஒன்னும் ஆகாது அத்த, முதல்ல வெளிய வாங்க, துளசி அம்மாக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை கூப்பிட்டுட்டு வெளியில இருக்க துளசி மாடத்துக்கிட்ட வந்தா Anamika. அங்க வந்ததுக்கு அப்புறம் கூட பாட்டு பாட ஆரம்பிச்சுட்டா. சாரதா அங்க நிக்க முடியாம ஓடிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. குளிர் நாள்ல காலையில எழுந்திருக்கிறது, Anamika வோட பாட்டு, பூஜை இது எல்லாம் எல்லாருக்கும் பழக்கமாயிடுச்சு. எல்லாருக்கும் அது பிடிக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி சந்தோஷமா மாமியார் வீட்ல Anamika வாழ்க்கைய நடத்தினா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். அன்னைக்கு Anamika வை பொண்ணு பார்க்க வந்தாங்க. சாரதா, பிரசாத், ரமேஷ் 3 பேரும் சேர்ந்து நாற்காலியில உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika எல்லாருக்கும் சுட சுட எக் கீமாவை கொண்டு வந்து கொடுத்தா. எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆனா ராஜையா மட்டும்,
என்ன பாக்குறீங்க? சாப்பிடுங்க. உங்களுக்காக கொண்டு வந்திருக்கா எக்கு கீமா.
என்னங்க இது? எல்லா இடத்துலயும் பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா காஃபி கொடுப்பாங்க, ஸ்வீட் கொடுப்பாங்க, இல்லனா மிக்சர் கொடுப்பாங்க. இங்க என்னடானா உங்க பொண்ணு எக்கு கீமாவை கொண்டு வந்து குடுக்கறா?
கோவப்படாதீங்கம்மா. இந்த சம்பந்தத்த சொன்ன தரகர் எங்கள பத்தி சொல்லலையா? நல்லவங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவரோட பொண்ணு இப்படி பொண்ணு பார்க்க வரும்போது எக்கு கீமாவ செஞ்சு கொண்டு வந்து தருவான்னு எங்ககிட்ட சொல்லல. அப்படின்னா எங்கள மன்னிச்சிருங்க. உண்மை விஷயத்த நானே சொல்லிடுறேன். உண்மையா? அது என்னன்னு சொல்லுங்க. இங்க பாருங்க, நாங்க ரொம்ப ஏழைங்க. நானும் என் மனைவி ஷாமலாவும் Anamika வை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தெடுத்தோம். அவளுக்கு கஷ்டப்பட்டு எல்லா வகையான சமையலும் சொல்லிக் கொடுத்தோம். எல்லாத்துலயும் எக்கு கீமாவை ரொம்ப நல்லா செய்வா. கல்யாணத்துக்கு அப்புறம் எக்கு கீமா வியாபாரம் பண்ணி பணம் கூட சம்பாரிச்சு கொடுப்பா.
சரி, சம்பாரிச்சு தருவா, இப்ப அதுக்கு என்ன? அடடே, உங்களுக்கு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன்.
மாமா, எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் எங்க அம்மா அப்பா கிட்ட பேசுறேன். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. சரிங்க மாப்ள.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அவனோட அம்மா அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு வெளியே வந்தான். வெளிய ஒரு மரத்தடியில நின்னுக்கிட்டு அவங்கெல்லாம் பேசினாங்க.
எங்க பொண்ணுக்கு எல்லா விதமான சமையலும் சொல்லிக் கொடுத்துருக்கோம். அதுல ஸ்பெஷலான ஐட்டம் இந்த எக்கு கீமா. அத நல்லா செய்வா. சாப்பிட்டா இன்னும் இன்னும் சாப்பிட தோணும். கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த கீமாவை செஞ்சு பணம் சம்பாரிப்பா. அதனால நாங்க வரதட்சணை தர மாட்டோம். இஷ்டம் இருந்தா கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு கூட அப்படிதான் தோணுது சாரதா.
இது என்னமோ எனக்கு புதுசா இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. இப்ப நம்ம அங்க போய் என்னடா சொல்றது?
அம்மா, எனக்கு Anamikaவ புடிச்சிருச்சு. அவங்க வரதட்சணை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம Anamikaக்கு எல்லா சமையலும் தெரியுமாம். அவங்க சொன்ன மாதிரி Anamika கையால எக் கீமா வியாபாரம் செய்ய சொல்லலாம். இங்க வீட்டு வேல, அங்க கீமா வியாபாரம் பண்ணி நமக்கு துணையா இருப்பா.
தம்பி ரமேஷா, அவ மருமகளா வர, வேலைக்காரியா இல்ல. உனக்கு புடிச்சிருக்குல, கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ராஜையா வீட்டுக்கு வந்தாங்க. ராஜையா தம்பதி கிட்ட பேசி ஒரு நல்ல நாளா பார்த்து Anamikaக்கும் ரமேஷுக்கும் திருமணம் செஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. Anamika மாமியார் வீட்ல வழக்கமான மருமக மாதிரி எல்லா வேலைகளையும் அவ மட்டும் தனியா செஞ்சா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. Anamika மாதிரி மருமக கிடைச்சதுக்கு இந்த தம்பதி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணமோ என்னவோ, Anamika மருமகளா வந்து நம்ம வயித்துல பால வாத்தா.
ஆமா சாரதா, அன்னைக்கு நம்ம புள்ள எடுத்த முடிவு நல்ல முடிவு.
ஆமாங்க, ஆனா அவன் அன்னைக்கு அந்த முடிவு எடுக்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இருந்தாலும் அவன் அவனுக்கு புடிச்ச பொண்ணுன்னு Anamikaவை கட்டிக்கிட்டதால தானே சந்தோஷமா இருக்கான். அதனால இப்ப எனக்கு திருப்தி தான். ஆனா அன்னைக்கு இத தடுக்காததுதான் நான் பண்ண நல்ல வேலை. இல்லனா Anamika மாதிரி ஒரு தங்கத்தை நம்ம விட்டுருப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது Anamika அங்க வந்தா. அத்த, காலையில இருந்து ஒரே வாந்தியா வருது. ஏதோ புளிப்பா சாப்பிடணும் போல இருக்கு. அது மட்டும் இல்ல எனக்கு அப்படின்னு Anamika சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சாரதா தம்பதி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, நீ அம்மாவாக போற அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika வெக்கப்பட்டா. மருமகளே, இனிமே நீ ஜாக்கிரதையா இருக்கணும். வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் குறைச்சு பண்ணு. இல்ல பண்ணவே பண்ணாத. எல்லாத்தையும் நானே பாத்துக்கறேன். பையன் ஆபீஸ்ல இருந்து வந்ததும் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். டாக்டர் சொல்ற மாதிரி எல்லாம் செய்வோம். சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி மறுபடியும் கிச்சனுக்குள்ள போனா. ஏமா மறுபடியும் ஏன் கிச்சனுக்குள்ள போற? உன் ரூமுக்கு போ, போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஏதாவது வேணும்னா சொல்லு. அது இல்ல அத்த.
போயேம்மா, அத்த சொல்றத கேளு.
அப்படின்னு சொன்னதும் Anamika ஒன்னும் பேசாம அவளோட ரூம்குள்ளார போனா. அன்னைக்கு ரமேஷ் வீட்டுக்கு வந்ததும் வாயில சக்கரை போட்டு குட் நியூஸ சொன்னாங்க. ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். Anamikaவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. டாக்டர் அவளை செக் பண்ணிட்டு, எல்லாமே சரியா இருக்கு, இந்த மருந்த போடுங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அனுப்பி வச்சான். இப்படியே மாதங்கள் போயிட்டு இருந்தது. Anamika ஒரே பிரசவத்துல ஹரிஷ் பவ்யாங்கிற ரெண்டு குழந்தைங்கள பெத்தெடுத்தா. ஒரே நேரத்துல பேரனும் பேத்தியும் பிறந்ததால சாரதாவும் பிரசாதும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா காலம் செல்ல செல்ல குழந்தைங்க வளர்ந்து பெரியவங்களானாங்க. ஸ்கூலுக்கு போற நேரமும் வந்துச்சு. மாமியாரும் மருமகளும் ஒரு ஸ்கூலுக்கு போய் பேசுனாங்க.
ப்ரீ கேஜிக்கு 50,000 ரூபாய், எல்கேஜிக்கு 80,000 ரூபாய். வேற எதுவும் பேசாம பணத்தை கட்டிட்டு குழந்தைங்கள சேர்த்துட்டு போங்க. கிளம்புங்க. அது இல்ல மேடம், நாங்க சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நாங்க சொல்றத தான் நீங்க கேட்கணும். நீங்க சொல்றத நாங்க கேட்க மாட்டோம். நீங்க சொல்றத கேக்கறதுக்கு இங்க எதுவுமே கிடையாது. பணத்தை கட்டுங்க, குழந்தைங்கள அனுப்புங்க. அவ்ளோதான் நீங்க செய்ய வேண்டியது. மேடம், எங்க அத்தை சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன். சொன்னேன்லம்மா, கேக்க ஒன்னும் இல்ல. கடைசியா ஒன்னு சொல்றேன், நீங்க கேளுங்க. உங்க குழந்தைங்க நல்லா படிக்கணும்னா, அவங்க ஸ்போர்ட்ஸ்ல முன்னாடி வரணும்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. பணத்தை கட்டிட்டு கிளம்பி போங்க. முடியாதுன்னா கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி குழந்தைங்களோட ஃபீஸ பத்தியே எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. அவ்ளோ ஃபீஸ் நம்மளால கட்ட முடியுமா?
இப்ப சேர்த்து வச்சிருக்க பணத்த வச்சு குழந்தைங்கள ஸ்கூல்ல சேர்த்துறலாம். ஆனா அதுக்கு அப்புறம் வருஷம் வருஷம் எப்படி ஃபீஸ் கட்டுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவ்ளோலாம் யோசிக்கவே வேண்டாங்க. இப்போதைக்கு கையில இருக்க பணத்த வச்சே ஸ்கூல்ல நம்ம சேர்த்துருவோம். ரெண்டாவது தவணை ஃபீஸ் கட்டும் போது kulirkalam வந்துரும் இல்லையா? அப்ப நான் சுட சுட எக் கீமாவ செஞ்சு வித்து பணம் சம்பாரிக்கிறேன். ஆமாடா தம்பி, அவ சொல்றதும் சரிதான். அவளுக்கு தான் ஏற்கனவே எக் கீமா எப்படி பண்ணணும்னு தெரியுமே. உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, பொண்ணு பார்க்க வரும்போது அவ செஞ்ச முட்டை கீமாவ கொடுத்தால்ல?
ஆமாண்டா, இதுக்கு மேல எதுவும் யோசிக்காத. கையில இருக்க பணத்த கட்டி குழந்தைங்கள ஸ்கூல்ல சேரு. மருமக எக்கு கீமாவ செஞ்சு பணம் சம்பாரிப்பா. ரெண்டாவது தவண பணத்த எக்கு கீமா செஞ்சு வித்த பைசால கட்டலாம்.
அப்படின்னு எல்லாரும் சொன்னதால ரமேஷ் மறுநாள் காலையில குழந்தைங்கள பணத்தை கட்டி ஸ்கூல்ல ஜாயின் பண்ணான். ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூல்ல போய் படிச்சாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ரமேஷ் சம்பாத்தியத்துல கொஞ்சம் பணத்தை மிச்சப்படுத்தி சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தான். kulirkalam அப்ப ஆரம்பிச்சுது. குழந்தைங்க ஃபீஸுக்காக ஸ்கூல்ல இருந்து கால் மேல கால் வந்துட்டே இருந்தது. ஒரு நாள் ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் Anamika வும் ரமேஷும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் எக் கீமா வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன்.
குளிர் ரொம்ப அதிகமா இருக்கே Anamika.
வேற வழி இல்லையேங்க. ஒரு அப்பாவா நீங்க குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டியத கண்டிப்பா செஞ்சு தானே ஆகணும். அம்மாவா நானுமே என் பொறுப்ப செய்யணும்லங்க.
Anamika, ஒரு அப்பாவோட கஷ்டம் வெளிய சம்பாரிக்கிறது. ஒரு அம்மாவோட கஷ்டம் வீட்டுக்குள்ள இருந்து குழந்தைங்கள வளர்த்து எடுக்கறது. அது ரெண்டையும் நம்ம சரியா தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்ப நான் இன்னொரு பொறுப்பையும் தலையில போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுதான் உங்களுக்கு பணத்துல உதவி செய்யலாம்.
உன் உத்தேசம் எனக்கு நல்லா புரியுது.
ஆனா வேண்டாம்மா.
அப்படி சொல்லாதீங்க. உங்க சந்தோஷத்த பகிர்ந்துக்கறேன்னா கஷ்டத்தையும் பகிர்ந்துக்கணுங்க. உங்களுக்கு தேவையான தைரியத்தை கொடுக்கறேன். குழந்தைங்களுக்காக குளிர்காலத்துல சுட சுட எக் கீமாவை செய்ய போறேன்.
சரி Anamika, நான் ஏதாவது செய்யணும்னா கூட சொல்லு. உனக்கு உதவியா நான் இருக்கேம்மா.
அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு நல்ல முடிவை எடுத்து நிம்மதியா தூங்குனாங்க. மறுநாள் காலையில ரமேஷ் ரெடியாகி ஆபீஸ்க்கு போனான். பிரசாத் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போனாரு. மாமியார் சாரதாவோட Anamika பேசி எக் கீமா விக்கிறதுக்கு இடம் தேடினாங்க. அலைஞ்சு திரிஞ்சு ஒரு நல்ல இடமா பார்த்தாங்க. அங்க ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு கோலம் போட்டா. இன்னைக்கு சாயந்தரத்துல இருந்து சுட சுட எக் கீமா கிடைக்கும்னு ஒரு போர்டு வச்சாங்க. அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. சாயந்தரம் ஆன உடனேயே எக் கீமா செய்யறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தாங்க. அப்ப அந்த இடத்துல ஏற்கனவே ரெண்டு பேர் நின்னாங்க. அவங்க Anamika வை பார்த்து,
என்னங்க இவ்ளோ லேட்டா வரீங்க? இந்த போர்டை பார்த்ததுல இருந்து இங்க தான் நிக்கிறோம். சீக்கிரமா சுட சுட எக் கீமாவை செஞ்சு கொடுங்க.
தம்பி, எக்கு கீமா ஃப்ரீன்னு நினைச்சு நீங்க இங்க நிக்கிறீங்க. பணம் கொடுக்கணும்ப்பா, ஃப்ரீ இல்ல. ஒரு பிளேட்டு 30 ரூபா.
ஐயோ பாட்டிமா, எங்களுக்கு அது தெரியும். நாங்க ஒரு சேனல் வச்சிருக்கோம். முதல்ல நாங்க சாப்பிடுவோம். எங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க பெர்மிஷனை வாங்கி அதை எங்களோட சேனல்ல போடுவோம். அது மூலமா எங்களுக்கு வர வேண்டிய பணம் எங்களுக்கு வரும், உங்களுக்கு கஸ்டமரும் வருவாங்க. ரெண்டு பேருக்குமே இப்ப பிசினஸ் ஆகும்ல, என்ன சொல்றீங்க?
அப்படின்னு ராஜேஷ் சொன்னது Anamika வுக்கு பிடிச்சிருந்தது. அப்படியே செய்யலாம் அண்ணா. நீங்க கொஞ்ச நேரம் அப்படியே பேசிக்கிட்டு இருங்க. உங்களுக்காக சுட சுட இப்பவே எக் கீமாவை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி Anamika வேலைய ஆரம்பிச்சான். ராஜேஷும் கிஷோரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது 10 நிமிஷத்துல Anamika எக் கீமாவை தயார் பண்ணி கொண்டு வந்தா. அத ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டு இருந்தது. எக் கீமாவை சாப்பிடுறதுக்கு அந்த வாசனைய புடிச்சுக்கிட்டு குளிர் காஞ்சுக்கிட்டே நிறைய பேரு Anamika வோட கடைக்கு வந்தாங்க. ராஜேஷ்க்கும் கிஷோருக்கும் Anamika செஞ்ச எக் கீமா ரொம்ப பிடிச்சது. ஒரு நாள் வந்து அதை ஷூட் பண்ணி தன்னோட சேனல்ல போட்டாங்க. Anamika வோட விவரங்களையும் அந்த சேனல்ல போட்டாங்க. இதனால அந்த சேனல்ல அந்த வீடியோவை பார்த்த எல்லாரும் Anamika செய்யற எக் கீமாவை சாப்பிடுறதுக்கு வந்தாங்க. இது மூலமா Anamika வோட எக் கீமா வியாபாரம் டாப்ல போச்சு. குடும்பத்தோட Anamika ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தா.